Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட பிப்ரவரி அஞ்சு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் முடிஞ்ச இடமே வந்து ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. பார்வதி இப்படிலாம் பேசுவாளா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. உங்கள் குடும்பம், உங்கள் வீடு, உங்கள் அம்மா அப்பா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டா. இது வரைக்கும் இப்படி பார்த்ததே இல்லையே பார்வதினா அவ்வளோ மென்டலாக டிஸ்டர்ப் ஆயிருக்கிறா அர்ஜுன் அப்படி பண்ண வேலையால். ஸோ இப்போ இவ வந்து வீட்டுக்கு வரணும் அப்படின்னா, நான் வீட்டுக்கு வரேன், நீ கூப்பிட்டு வீட்டுக்கு வரேன், ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டு போகிற ஓகே, ஆனால் நான் நாளைக்கு போனமா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் சொல்லிட்டா. அதனால அங்கேயே விட்டுட்டு அர்ஜுன் போகிறான், அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்னு இருக்க. எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படியும் கால் பண்ணுவா காவியா. காவியா கால் பண்ணுறப்ப வந்து இந்த மாதிரி வந்து பார்வதிகிட்ட உண்மையை சொல்லிட்டேன், வீட்டை விட்டே போயிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறப்ப கண்டிப்பாக வந்து அவள் திரும்ப வருவா. திரும்ப வந்து பார்வதிகிட்ட பேசி அவள் கூட்டிகிட்டு வருவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வரதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படியே கூட்டிகிட்டு வந்தாலும் வந்து ஜாதகத்தில் சொன்ன மாதிரி வந்து அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவா பார்வதி அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பார்வதி ஒன்றா இருப்பாளானா இருக்க மாட்டா அப்படிங்கிறதும் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இப்படி தான் வந்து அடுத்து அடுத்து எபிசோட்ஸு மூவ் ஆக போகுது. பார்வதிக்கு கண்டிப்பாக வந்து நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, காவியா வந்து நேரில் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.